விஷ்ணுவின் பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரத்தின் போது kaliyugam முடிவுக்கு வரும் என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. இந்து மதத்தில் நான்கு யுகங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. சத்திய, திரேதா, துவாபர மற்றும் kaliyugam. தற்போதைய சகாப்தம் kaliyugam என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் இது நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் நீடிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குருக்ஷேத்திர போரில் இருந்து ஏற்கனவே ஐயாயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது நான்கு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள் எஞ்சியுள்ளதை குறிக்கிறது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் கலியுகத்தின் முடிவில் கல்கி வெளிப்படுவார் என்று கூறுகிறது. கலியுகத்தில் விஷ்ணுவின் பத்தாவது அவதாரமாக அறியப்படும் கல்கியை பற்றி அறியப்படாத உண்மைகளை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். புராணத்தின்படி ஸ்ரவண மாதத்தின் சுக்லபக்ஷ சஷ்டி நாளில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சந்திரனின் புத்திசாலித்தனமான பதினைந்து நாட்களில் ஆறாவது சந்திர நாளில் விஷ்ணு தீமையை விரட்ட கல்கி அவதாரத்தின் வடிவத்தில் பூமிக்கு வருவார். விஷ்ணுவின் அவதாரங்கள் பற்றி ஸ்ரீமத் பகவத் புராணத்தில் மிக ஆழமாக விவரிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டாவது பிரிவின் இரண்டாம் அத்தியாயத்தில் கல்கி பகவான் விவரிக்கப்படுகிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் மொராதாபாத் பகுதியில் உள்ள சம்பல் கிராமத்தில் விஷ்ணு யாஷா என்ற பிராமணரின் வீட்டில் கல்கி மகனாக பிறப்பார் என்று கூறப்படுகிறது. தேவதத்தன் என்ற குதிரை அல்லது தேரில் ஏறி பூலோகத்திலிருந்து பாவிகளை அழித்து சத்யுகத்தை உயிர்ப்பிப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரிடமிருந்து ஆன்மீகம் மற்றும் போர் ஆகிய இரண்டிலும் தீவிரமான பயிற்சிகளை பெற கல்கி விதிக்கப்பட்டுள்ளார். அவர் அறுபத்து நான்கு கலை வடிவங்களில் நிபுணராக மாறுவார் மற்றும் வேதங்களை வாசிப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்வார். கல்கி தனது இலக்கை அடைய சிவபெருமானிடமிருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாள் போன்ற வலிமை மிக்க கருவிகளை பெற்றிருப்பார். தீய சக்திகளை அழிப்பதற்காக கல்கி வன்முறையை மேற்கொள்ளப் போகிறார். கலியுகத்தின் குணாதிசயங்களை கொண்ட கோகா மற்றும் விகோகா போன்ற பயங்கரமான பேய்களை அவர் எதிர்கொண்டு வெல்வார். சமூகத்தின் சீரழிவுக்கு முக்கிய காரணமான காளி என்ற அரக்கன் முக்கியமான எதிரியாக இருப்பான். கலியுகத்தின் முடிவும் சத்தியயுகத்தின் தொடக்கமும் கல்கி மற்றும் காளியின் போரின் முடிவுடன் தொடங்கும். கல்கி பகவானுக்கு கவி, பிரஜ்னா, சுமந்திரன் ஆகிய மூன்று சகோதரர்கள் இருப்பார்கள். இறைவன் இரண்டு இளவரசிகளான பத்மாவதி மற்றும் ரமாவை திருமணம் செய்து ஜயா, விஜயா, மேகமாலா மற்றும் பலாகா என்ற நான்கு குழந்தைகளை பெறுவார். தனது பணியை முடித்து நீதியை நிலைநாட்டியதைத் தொடர்ந்து கல்கி சம்பாலாவின் சாம்ராஜ்யத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்வார். இறுதியில் அவர் பத்மாவதி மற்றும் ரமாவை தன்னுடன் மீண்டும் விஷ்ணுவின் வான வாசஸ்தலமான வைகுண்டத்துக்கு அழைத்துச் செல்வார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.